Praise Lord, welcome to J J Pets and Gardens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா mayilmanikkam, இங்கிலீஷில் வந்து Cypress Vine அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸிங்க வளர்க்குறதுக்கு, ரொம்பவே ஈஸியாக வளரும். இப்போ எல்லா கார்டன்லேயுமே கிடைக்குது. இது பார்த்திங்கன்னா மூணு கலர்ஸில் கிடைக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒயிட்டு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பிங்க். பிங்க் நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி பிங்க். ஸோ த்ரீ கலர்ஸில் அவைலபிள் இருக்கும். இது ரொம்பவே அழகாக வளருங்க. இதோட இலைகளே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு செடி வாங்கி வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய செடி மல்டிபிள் ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது டெக்கர் பண்ணணும், உங்களோட garden நம்மள ஏதாவது டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் வைக்கணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் தனியாக ஆர்ச் மாதிரி போட்டு விடலாம், இல்லைனா இந்த மாதிரி கிளைம்பர் நெட்லேயும் நீங்கள் படர்த்தி விடலாம். ரொம்பவே சூப்பராக வரும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வளர்க்கணும்னு ஆசை. நிறைய வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு தான் எனக்கு கிடச்சிருந்தது. ஒயிட் அப்புறம் லாஸ்ட் இயர் வாங்கி நான் வளர்த்தேன். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா த்ரீ டிஃப்ரெண்ட் கலர்ஸு சேம் டைமில் கிடச்சிது, பிளான்ட்டாக கிடச்சிது. அதனால நான் பிளான்ட்டாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். இது பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்கிற தொட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமான தொட்டியாக எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் விதைகள் நிறைய வருங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ட்ரையாக இருக்குது பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து விதைகள் தான். நம்ம எடுக்க மறந்துட்டோம் அப்படின்னா அந்த விதைகள் வந்து தானாக விழுந்து உங்களுக்கு நிறைய குட்டி குட்டி செடிகள் இந்த மாதிரி முளைச்சிரும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி தொட்டி சூஸ் பண்ணேன். நம்ம கொஞ்சம் அகலம் கம்மியாக எடுத்தோம் அப்படின்னா விதைகள் வந்து வெளியே ஸ்கேட்டர் ஆகி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தொட்டிக்குள்ளேயே விழும் போது நமக்கு அப்படியே இதே ஃபார்ம் ஃபார்மேட்டில் நம்ம செடிகளை வளர்த்துக்கலாம் அப்படின்றதுனால நான் இந்த அகலமான தொட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து க்ரோ பேக்கு க்ரோ பேக்கை விட இந்த ten inch pot, twelve inch pot அந்த மாதிரி தொட்டிகள் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்திருக்க மண் கலவை பார்த்திங்கன்னா செம்மண், கோகோபீட், அதுக்கப்புறம் மண்புழு உரம், வேப்பம் புண்ணாக்கு. வேப்பம் புண்ணாக்கு நான் எல்லா செடிகளுக்குமே கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு நமக்கு அந்த பூச்சி தாக்குதல், வேரில் வந்து மண் அந்த வெள்ளைப்பூச்சி அதெல்லாம் வராமல் தடுக்கும். அதனால அதை எடுக்கிறோம். அதுக்கப்புறம் முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்ம மண்புழு உரம் எரு கொடுக்கணுங்க. இது மட்டும் கொடுத்தாலே போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. பாருங்க, விதைகள் பச்சையாக இருக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், க்ரீனாக இருக்கும் போது. நான் இப்போ ஒன்று பறித்து காட்டுறேன் விதை உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ மொட்டுக்கள் வச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து நீங்கள் வெளியே என்ட்ரன்ஸில் ஆர்ச்லாம் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இப்போதைக்கு இந்த ஷேப் பண்ணியிருக்கோம். இன்னும் இங்கெல்லாம் வந்து ஃபுல்லாக சுற்றி விட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. விதைகள் பார்க்கலாம். இதில் விதை இல்லை, விழுந்துட்டுருக்கு உள்ளவே. அது தானாகவே உடையுங்க.
இதோ இருக்குது பாருங்கள், இதுதான் விதைகள். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு விதைகள் வரும். நம்ம அப்படியே தூவி விட்டுடலாம். இங்கே நிறைய விதைகள் விழுந்துருக்கு பாருங்க. விழுந்து செடியும் முளைச்சிருக்கு. செடி வந்து உங்களுக்கு முளைக்கிறதுக்கு ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் முளைச்சிருங்க. இன்னொரு டிப் நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஷார்ட்ஸ்லாம், லாஸ்ட் இயர் போட்டிருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு மெரூன் கலரில் அதோட ஸ்டெம் இருக்குது அப்படின்னா அது வந்து ரெட் கலர் ஃப்ளவர் கொடுக்கக்கூடிய பிளான்ட். இந்த மாதிரி ஒயிட்டாக வருது, டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி க்ரீனாக, அதாவது மெரூன் ஷேடு இல்லாமல் க்ரீனாக வருதுன்னா அது ஒயிட் கலர் பிளான்ட். நம்ம ஸ்டெம்மை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் அது ஒயிட்டாக ரெட்டான்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்பு. நம்ம garden போகிறோம், ஃப்ளவர்ஸ் இல்லை பிளான்ட் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஸ்டெம்மை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம் என்ன ஸ்டெம். இது வந்து எனக்கு கார்டனில் சொன்ன டிப் தான். ஸோ அதில் வந்து நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எவ்வளோ செடிகள் முளைச்சிருக்குன்னா பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இங்கே ஒன்று ஆறு ஏழு, இங்கேயே ஏழு செடி, தோ பாருங்க எட்டு. ஸோ நிறைய செடி முளைச்சிருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டிகளில் விழுந்து விழுந்து அங்கங்கே முளைச்சிருக்கு. இது ரொம்பவே குட்டி குட்டியாக பூக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு தேன் சிட்டு பறவை வந்து இதில் தேன் குடிக்குது. இந்த பூ எவ்வளோ குட்டி, அழகாக இந்த ஸ்டாண்டில் உட்காந்து தேன் குடிச்சிட்டு இருக்கு. என்னால் வீடியோ அப்போ டக்குன்னு எடுக்க முடியல, அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பறந்து போச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு நமக்கு. நீங்கள் வேறு ஏதாவது ஷேப்ஸில் கூட நீங்கள் அழகாக ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஆர்ச் மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த த்ரீ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நமக்கு ஒட்டுக்கா பூக்கும் போதும் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்க. ஸோ இன்றைக்கி Cypress Vine பற்றி பார்த்தாச்சு. நாளைக்கு வேறு ஒரு செடியோட பார்க்கலாம். Thank you for வாட்சிங் அண்ட் ஹாப்பி gardening. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.